mayiladuthurai மாவட்டம் sirkali அருகே சட்டநாதபுரம் ஊராட்சி மன்ற தலைவராக தட்சிணாமூர்த்தி இருந்து வந்தார். இவர் ஊராட்சியில் அதிக செலவினம் செய்ததாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு கடந்த ஆண்டு 10வது மாதம் அன்று mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி பதவி நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி தலைவர் பதவியிலிருந்து தட்சிணாமூர்த்தி பதவி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தட்சிணாமூர்த்தி வழக்கு தொடர்ந்தார். நீக்கம் செய்து உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சி தலைவர் பதவியிலிருந்து தட்சிணாமூர்த்தி பதவி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் பதவி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் தட்சிணாமூர்த்தி வழக்கு தொடர்ந்தார். sirkali ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மீண்டும் பதவி பிரமாணம் செய்து தலைவர் பதவியை பெற்றதை அடுத்து ஊராட்சி மன்ற தலைவர் தட்சிணாமூர்த்தி சட்டநாதபுரம் பகுதியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடினார். பின்னர் ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு சென்றார். வரும் 5ஆம் தேதியுடன் ஊராட்சி தலைவர்களின் 5 ஆண்டு பதவிக்காலம் முடிவடையுள்ள நிலையில் 3 தினத்தில் மீண்டும் பதவியேற்றது பரபரப்பாக பார்க்கப்பட்டது.